அனைத்து நிகழ்ச்சியும் ரத்து. இலங்கை சென்ற ராஜா இறுதி நொடியில் நடந்தது என்ன? இசைஞானி இளையராஜாவின் மகள் பவதாரிணி பித்தப்பை புற்றுநோய் பாதிப்பு காரணமாக சிகிச்சை பலனின்றி இலங்கையில் காலமானார். அவருக்கு வயது நாற்பத்தி ஏழு. இசைஞானியின் மகளும் பிரபல பின்னணி பாடகியுமான பவதாரிணியின் திடீர் மறைவு ஒட்டுமொத்த திரையுலகையும் இசை உலகையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. குடும்பம் முழுவதுமே இசைத்துறைக்கும் சினிமா துறைக்கும் உடல் பொருள் ஆவி என அனைத்தையும் அர்ப்பணம் செய்த நிலையில் புற்றுநோய் பாதிப்பால் பவதாரணி உயிரிழந்தார் என்ற செய்தி பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பாடகி பவதாரணி கடந்த ஆறு மாதங்களாக புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்ததாகவும் கடந்த ஒன்றரை மாதங்களாக அடிக்கடி வயிற்று வலியால் அவதிப்பட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. நான்காவது நிலையை அடைந்து விட்டதால் பித்தப்பை புற்றுநோயை குணப்படுத்த இயலாது என இந்திய மருத்துவர்கள் கைவிரித்த நிலையில் இலங்கையில் சிறப்பான மருத்துவம் இருப்பதாக சொன்னதன் பேரில் புற்றுநோய்க்காக ஆயுர்வேத சிகிச்சை பெற இலங்கை சென்றதாக கூறப்படுகிறது. பவதாரணியை எப்படியாவது குணப்படுத்திவிடலாம் என்ற நம்பிக்கையில் இலங்கையில் பவதாரணியை அனுமதித்துள்ளனர். ஆனால் அவரது பித்தப்பை புற்றுநோய் இறுதி கட்டத்தில் இருந்ததால் அவரை குணப்படுத்த முடியாமல் போனதாக இலங்கை மருத்துவமும் கைவிட்டுவிட்டது. இறுதியில் நேற்று மாலை பவதாரணி காலமானார். பிரபுதேவா நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான ராசையா படத்தில் வரும் மஸ்தானா மஸ்தானா பாடல் மூலம் அவர் பாடகியாக அறிமுகமானார். எம் குமரன் படத்தில் வரும் ஐயோ ஐயோ பாடல், தாமிரபரணி படத்தில் தாலியே தேவையில்லை பாடல் போன்ற ஹிட் பாடல்களை பாடியுள்ளார் பவதாரணி. அதேபோல் காதலுக்கு மரியாதை படத்தில் வரும் என்னை தாலாட்ட வருவாளா, ஆயுத எழுத்து படத்தின் யாக்கை திரி, காக்க காக்க படத்தின் என்னை கொஞ்சம் மாற்றி போன்ற தமிழ் சினிமாவின் பாடல்களை அவர் பாடியுள்ளார். தனது இனிமையான குரலால் பவதாரணி பாடிய அவரது பாடல்கள் அனைத்தும் ஹிட் ஆகியுள்ளது. குறிப்பாக பாரதி படத்தில் மயில் போல பொண்ணு ஒண்ணு என்ற பாடலுக்காக தேசிய விருதை பவதாரணி பெற்றுள்ளார். இளையராஜா உயிரிழந்த தனது மகளை மருத்துவமனையில் பார்த்து கதறி அழுததாக கூறப்படுகிறது. ஏற்கனவே மனைவியை பறிகொடுத்த இளையராஜா அவரது மனைவியையும் மகளையும் பறிகொடுத்த சோகத்தில் கண்ணீர் விட்டு அழுதுள்ளார். சகோதரர்களான கார்த்திக் ராஜா மற்றும் யுவன் சங்கர் ராஜா சகோதரியின் மறைவு வேதனையால் மனமுடைந்து போயுள்ளனர். சென்னைக்கு மகளின் உடலை கொண்டு வந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா உள்ளிட்ட சகோதரர்களும் இளையராஜாவுடன் இருப்பதாக கூறுகின்றனர். இதனிடையே இலங்கை தலைநகர் கொழும்புவில் வரும் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மற்றும் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இளையராஜா லைவ் இன் கான்சர்ட் என்ற பெயரில் இசை கச்சேரி நடைபெற உள்ளது. இந்தியாவை போலவே இலங்கையில் கோடிக்கணக்கான ரசிகர்கள் இளையராஜாவிற்கு உள்ளனர். அவரின் இசை கச்சேரிக்கான டிக்கெட்டுகளை ரசிகர்கள் போட்டி போட்டுக் கொண்டு வாங்கினர். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் நடைபெறவுள்ள இந்த இசை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக இளையராஜா பிரபல பாடகர்கள், இசைக்கலைஞர்கள் அடங்கிய தன்னுடைய இசைக்குழுவினருடன் நேற்று மாலை ஐந்து மணி அளவில் இலங்கைக்கு வந்தடைந்தார். முன்னணி பாடகர் மனோ எஸ் வி சரண், பாடகி மது பாலகிருஷ்ணன், பாடகி ஸ்வேதா மோகன், பாடகி அனிதா கார்த்திகேயன், பாடகி பிரியா ஹிமேஷ், பாடகி விபாவரி, பாடகி சுர்முகி ராமன் உள்ளிட்டோர் இளையராஜாவின் இசை கச்சேரியில் கலந்து கொண்டு பாட உள்ளார்கள். கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றடைந்த இளையராஜா மற்றும் அவரது குழுவினருக்கு விழா ஏற்பாட்டாளர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தார்கள். இந்த நிலையில் தற்போது மகள் பவதாரணி உயிரிழந்த நிலையில் நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக விழா ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் இளையராஜாவுடன் வந்த பாடகர்கள் மற்றும் குழுவினர் மீண்டும் சென்னை திரும்பி வருகின்றனர்.